அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்புக்குரிய இது வந்து பதிவு வந்து கல்பிட்டி பிரதேச சபையில் உள்ள அனைத்து வேட்பாளர்களுக்கும். கடந்த காலங்களில் வந்து நாங்கள் பார்த்தோம், பாராளுமன்றத்தில் கூட பேசப்படுற விஷயம்னு சொன்னாக்கா அவ்வளோ வேட்பாளர்கள் வந்து இப்போது சின்ன சின்ன வாக்குகளால் வென்றவங்க ஏன் தானே, அவங்க வந்து என்ன செஞ்சுக்காங்கன்னு சொன்னாக்கா அவங்களுடைய வாக்கை கொண்டு போய் வாக்கை ஏலம் விட்டிக்காங்க. எங்களுக்கு 10 லட்சம் 20 லட்சம் வாக்கு ஏலம் விட்டிக்காங்கன்னு சொல்லி போட்டு இப்போ பாராளுமன்றத்தில் பேசப்பட்ட ஒரு விடயம் ஒன்று, பாராளுமன்றத்தில் பேசப்பட்ட விடயம் தான் இது. ஒரு பேசிக்காங்க. அப்போ இவங்க வந்து பேசிட்டீங்க, சரி பரவாயில்லை ஒரு பக்கத்துக்கு. இப்போ எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னாக்கா, நான் எங்கட பிரதேச கல்பிட்டி பிரதேச சபை உள்ளுக்க அந்த வாக்காளர்கள் வந்து சமூகம், எங்களுடைய முஸ்லீம் சமூகம் வந்து வாக்களிச்சது வந்து அமானிதமான ஒரு வாக்கு, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம். இப்போ இவங்க வந்து ஒரு இன்னொரு வேட்பாளருக்கு ஆதரித்து அவரை முன்னிலையில் நிறுத்துகிற அளவுக்கு அந்த வாக்கை வந்து அங்கே ஏலம் விட்டாரு. அது மகா தவறான ஒரு விடயம். அது ஒரு சைட், அது எங்களுக்கு தேவையில்லை. இப்போ எங்களுக்கு தேவை என்னென்னு சொன்னாக்கா, யார் யார் இதில் சம்மந்தப்பட்டவங்க ஈப்பாங்களாக இருந்தால் ஏகே ஃபவுண்டேஷனுக்கு நிதியை உங்களால் எவ்வளோ நிதி தர இயலுமோ, 1000 ரூபாய்க்கு மேலே, 1000 ரூபா தான் நாங்கள் கேட்டுக்கோம், 1000 ரூபாய்க்கு மேலே அல்லாவுக்காக ஏழை எளிய குடும்பத்துக்காக நினச்சி அந்த ஏகே ஃபவுண்டேஷனுக்கு நீங்கள் நிதி தாங்க. இதை ஏன் கேட்குறேன்னு சொன்னாக்கா, சாதாரண ஒரு ஆள்கிட்ட வந்து கேட்குறது வந்து ஒரு தடவை கேட்கலாம், இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது எங்களுக்கு டொனேட் பண்ணுங்கண்டு. ஆனால் நீங்கள் வேட்பாளர்கள்ட்ட வந்து, நான் வந்து வேட்பாளர்கிட்ட எனக்கு கேட்க இயலும், அவங்க தரத்தானே வேணும் எப்படியும். அவங்க அல்லாவுக்கு பயந்து மார்க்கத்தை மதித்து இந்த செயல் திட்டத்தை அவங்க செய்யணும். அதனால் நீங்கள் வந்து அமானிதமான போடப்பட்ட வாக்கை யார் அதை ஏலம் போட்டாங்களோ அவர்கள் வந்து தயவு செஞ்சு சொல்கிறேன், கொஞ்சம் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்க, சரியா? அது நீ பயப்படாமல் கழிச்சு முடிஞ்சிடே, என்ன அல்லாஹ்வுக்கு பயப்படுறது? ஆனால் நீங்கள் வந்து ஏகே ஃபவுண்டேஷனுக்கு உங்களால் ஏண்ட ஒரு சின்ன நிதி ஒன்று செய்யுங்க. நீங்கள் இப்போ செஞ்ச பாவம் கொஞ்சம் குறையட்டும். பெரிய ஒரு அநியாயமான ஒரு விஷயத்தை நீங்கள் வகுத்துட்டீங்க. உங்களை அதுலேருந்து காப்பாற்றணுன்றதுக்காக அப்படி தனிப்படையாக நீங்கள் சதக்கா செஞ்சு சரி வராது. நீ போய் இவனுக்கு கொடுப்பானே தனிப்படையாக போய் சதக்கா செய்கிறது, அது வந்து அது வேறு சப்ஜெக்ட். ஒரு சமூகத்துக்கான ஒரு பாடுபடுற ஒரு ஃபவுண்டேஷனுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுங்க ஒன்றாவது, அதுதான் சிறந்தது. நீங்கள் எனக்கு சிறந்த எனக்கு நீங்கள் ஏகே ஃபவுண்டேஷனுக்கு மரியாதை கொடுக்காம நீங்கள் இப்படியான ஒரு செயல் திட்டம் செய்வீங்கன்னு சொன்னால் அது ஒரு பெரிய ஒரு பாவம், அநியாயம். அது எங்களோட மார்க்கத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் விடயம் பண்ணது. ஆனால் நீங்கள் என்ன செய்யுங்க, இப்போ நீங்கள் எப்படியுமே காசு விளையாடி அது மட்டும் தெளிவாக விளங்குது. தொடர்பு கொள்ளுங்க, ஏகே ஃபவுண்டேஷனுக்கு ஒரு சின்ன நிதி ஒன்று போடுங்க. அல்லாஹ் உங்களை பாதுகாப்பானா, அல்லாஹ் நான் துவா செஞ்சு கொள்கிறோம். நீங்கள் போட போகிற அந்த சதக்கான அடிப்படையில் அந்த நிதி வந்து காலகாலத்துக்கு மரணத்துக்கு பிறகும் உங்களுக்கு நன்மை சேரும். அல்லாஹ் நினச்சி கொள்ளுங்க, சரியா? நினச்சி உங்களோட டொனேட்டாக கட்டாயமாக போடுங்க, கட்டாயம் போடுங்க. அநியாயமாக இந்த வீடியோ பார்த்துட்டு அமைதியாக இருந்துடாதீங்க, அது பெரிய ஒரு அநியாயம் அது, சரியா? எங்கள் மேலே எந்த கோபம் இல்லை, நீங்கள் இப்படி செய்கிறீங்களே இஸ்லாம் ஏதோ ஒன்று நடந்துட்டு என்ன தான் செய்ய நீ, அது காலத்தின் கோலம், சரியா? நிச்சயமாக உங்களோட அந்த எப்படியுமே இப்போ நான் சொல்லலாம், எனக்கு இப்போ தெரியும், பாராளுமன்றத்தில் பேசப்பட்டீங்க, பாராளுமன்றத்தில் பேசப்பட்ட ஒரு விடயம் இது. மினிஸ்டர் மந்திரிமார் இடையில கருத்து வேறுபாடெல்லாம் நடந்து தானே இருக்கேனா. அதனால் ஏதோ நான் கேட்குறேன், உங்களுடைய அந்த அன்பார்ந்த அந்த சதக்கான அடிப்படையில் போட்டிங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு உதவி ஆகிக்கும். அது இதை மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து பார்த்து அவங்களோட ஏண்டத்தை நிச்சயமாக செய்வாங்க, நம்பிக்கையில் தானே அந்த வீடியோ போடுறோம். அவங்க வந்து ஒரு சதக்கா அடிப்படையில் செய்வாங்க, செய்யாமல் இருக்க மாட்டாங்க, செய்வாங்க. இவ்வளோ பண்ணுறவங்க இது பண்ண மாட்டாங்களா? ஆ, இன்ஷா அல்லாஹ். ஏதாவது உங்களுக்கு எதிர்த்து நான் பேசணும் பேசையில் உங்களை காப்பாற்றணுன்றதுக்காகத்தான் நான் இது வெளியே போடுறேன். உங்களை ஏதோ ஒரு வழியில் நானும் காப்பாற்ற தானே வேணும். தவறு செய்கிறது தானே, யாரும் தவறு செய்கிறது தான், தவறு செய்யாமல் இல்லை. அதனால் அல்லாவுக்காக உங்களுடைய நிதி சதக்கா டொனேட்டை கொஞ்சம் ஏகே ஃபவுண்டேஷனுக்கு தான். ஒரு ஃபவுண்டேஷன் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. இன்ஷா அல்லாஹ் போட்டுட்டு தகவல் தெரிவிங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் போதுமானவன், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.